நாலு வருஷம் நாலு வருஷம் சொல்றாங்க. நாலு ஆண்டு சாதனை. ஒரு வருஷம் முழுசா கொரோனால போயிடுச்சு. நாங்க வரும்போது ஆஸ்பத்திரியில பெட் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, எல்லாம் இருந்தா கேஸ் இல்லை, இல்லையா? ஆஸ்பத்திரியில பெட்டே இல்லையே. அந்த நேரத்துல தான் நாங்க வந்தோம். அந்த நேரத்துல என்ன பண்ணோம்? உலகமே என்ன சொல்லுச்சு? அது சிங்கப்பூரா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், ஹாங்காங்கா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், எல்லாம் என்ன சொன்னான்? வீட்டில் இரு, விழித்திரு, தனித்திரு, இதானே சொன்னோம். எல்லாரும் சொன்னோம். நம்ம மாமா மோடி இருக்காருல்ல, அவரு கூட அந்த தாடியை ட்ரிம் பண்ணா கொரோனா வந்துரும்னு பதினெட்டு மாசம் தொப்பை வரைக்கும் வளர்த்தாரா இல்லையா? தாடியை வளர்த்தாரு இல்ல? ட்ரிம் பண்ணா கொரோனா வந்துரும் சொன்னான். இங்க ஒரு முப்பத்தி ரெண்டு எரும மாடு இருந்தான் அப்ப ஆட்சியில மந்திரியா. அதுல ஒரு மூணு எரும மாடு போர்டே வச்சுட்டான், கொரோனா வந்து விட்டது, என்னை சந்திக்க யாரும் வராதீர்கள். வச்சாங்களா இல்லையா? வச்சாங்களா இல்லையா? வைக்கலன்னா என்ன செருப்பால் அடி, வச்சிருந்தா போய் அவனை அடி, யாராவது ஒருத்தனை அடிக்கணும் இல்லையா? அப்படி வச்சுட்டான். ஆனா உலகமே சொல்லுது எவனையும் பார்க்காதுன்னு. அதை விட கொடுமை எனக்கு. என் பொண்டாட்டிகிட்ட போய் அம்மா சுந்தரின்னு அப்படியே நின்று பேசு, நான் திரும்ப மாட்டேன்னா, நான் உன் புருஷன் வந்திருக்கேன்னு, நீ ஒரு நாடோடி ஊரெல்லாம் போய் கொரோனா எடுத்துட்டு வந்திருப்ப, உன்னை பார்த்து பேச மாட்டேன்னா. அந்த நிலைமையில உலகமே தனியா இருன்னு சொன்னப்ப உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் மட்டும் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.